கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடுங்க. அதில் வீரபாண்டி பிரிவுங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது ரைட் சைடுங்க. வீரபாண்டி பிரிவில் உங்களுக்கு சக்தி நகர் தேர்டு ஸ்ட்ரீட்டுங்க. இதில் உள்ளே போனோம்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லைங்க. பாருங்கள், சக்தி நகர் மூன்றாவது வீதி. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தாங்க. சென்ட் ஜான் ஸ்கூல் போகிற வழியில் தெற்கு கிழக்கு கார்னருங்க. உள்ள வீடு இருக்குங்க. முன்னாடி காலி இடம் இருக்குங்க. முன்னாடி காலி இடம் மட்டும் ஒரு 3 சென்ட் கொடுக்குறாங்க. தெற்கு பார்த்து 24 அடி ஃப்ரண்டேஜும் உங்களுக்கு கிழக்கு பார்த்து 56 அடி வருங்க. மொத்தம் ஒரு 3 சென்ட்டு கொடுக்குறாங்க. ஒரு சென்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 13 லட்சங்க. அந்த லாஸ்ட்டு காம்பவுண்டு வரைக்குங்க. உள்ளே ஃபுல்லாகவே காம்பவுண்டு போட்டிருக்காங்க. பேக் சைடு வீடு இருக்குங்க. ஃப்ரண்ட்டு காலி இடம் இருக்குது. அந்த காலி இடம் மட்டும் 3 சென்ட் கொடுக்குறாங்க. தெற்கு கிழக்கு கார்னர். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.